ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தாய்ப்பால் வந்து கம்மியாக இருக்குது, குழந்தைக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய தாய்மார்கள் வந்து கொஞ்சம் கவலையாக இருப்பாங்க. நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும். இது வந்து நான் சாப்பிட்டது தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், தாய்ப்பால் அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்க்கலாம். பசும்பால் வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு வந்து பசும்பால் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உணவு தான். பசும்பால் வந்து நம்ம எவ்வளோக்குள்ளே நம்ம குடிக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற்போல் நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும். பசும்பால் வந்து நம்மளுக்கு தாய்ப்பால் அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. அந்த பசும்பாலோட என்ன சேர்த்து சாப்பிட்டா நம்மளுக்கு இன்னும் தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும், நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் வந்து கட்டுற அளவுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, பூண்டு வந்து குழம்புல வந்து நம்ம அதிகமாக சேர்த்து சாப்பிடுவோம். அதே சமயத்தில் பால், பசும்பாலும் தாய்ப்பால் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அதனால் பசும்பாலும் பூண்டும் சேர்த்து சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கக்கூடிய ஒரு ஹெல்த் வந்து அதில் கிடைக்கும். அதனால் அந்த சத்து வந்து ரெண்டும் சேரும்போது அதிகமான சத்தாகவே அது வந்து நம்மளுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் வந்து நல்லா பசும்பால் வாங்கி அதை வந்து நல்லா சுண்ட காய்ச்சிக்கோங்க. அதில் ஒரு பூண்டு இல்லை 2 பூண்டுனாலும் நீங்கள் உடச்சி போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு நீங்கள் குடிங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நல்லா ஒரு திக்னஸாகவே நீங்கள் வச்சு ஆற வச்சு குடிங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தாய்ப்பால் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து உங்களுக்காகவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பசும்பால் தான் குடிக்கணும். பாக்கெட் பால்லெலாம் அவ்வளோ சத்துக்கள் இல்லை. பசும்பால் எடுத்துக்கோங்க, பாக்கெட் பாலை வந்து எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அதிகமாக தாய்ப்பால் வந்து சுரக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் நல்லா வயிறு முட்டை முட்டை பால் குடிக்கும், நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.